Manimegalai, நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க சொல்றோம்ல, முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு.
இப்ப நீ எது சொல்றதுக்கு? வா.
With Comali season 5 Priyanka manimegalaiக்கு இடையே நடந்த வாக்குவாதத்தில் manimegalai வந்து லாஸ்ட் எபிசோடில் வெளியேறிட்டாங்க. பிரியங்கா மேலே தான் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களோட ஒர்க்கை அவங்கவுங்க பார்த்தா எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லி manimegalai சொன்னதுக்கு manimegalaiக்கு ஆதரவாக அவங்களோட ரசிகர்கள் ஃபுல்லாகவே manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. அது பிரியங்காவுக்கு எகென்ஸ்டாக இருக்க நெட்டிசன்ஸ் எல்லாருமே பிரியங்காவோட பர்சனல் லைஃப்பை டெலிவிஷன் லைஃபோட கம்பேர் பண்ணி நிறைய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணி வீடியோஸ் போட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி டெலிவிஷன் லைஃப்பை வந்து பர்சனல் லைஃபோட கம்பேர் பண்ணி போடுறது கரெக்டாக இல்லை தப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்போர்ட்ஸ் ஆங்கர் பாவனா பிரியங்கா தன்னோட கெரியர் லைஃப்பை ஸ்பாயில் பண்ண மாதிரி வெளியான ரூமர் வீடியோவுக்கு ரிப்ளை பண்ணுற விதமாக அது ரூமர்னு சொல்லி கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல ரூமர்ஸ் வீடியோ பிரியங்காவோட பர்சனல் லைஃப் பிக் பாஸ் கிளிப்லாம் ஷேர் பண்ணிட்டு வராங்க. இது எந்தளவுக்கு உண்மை எந்தளவுக்கு பொய்ன்றது தெரியலை. இதுக்கு மேலே manimegalai cwc season 5ல் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாங்க. சீசன் 5ஓட வின்னர் யாராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து manimegalai bigg boss season 8ல் கலந்துருக்கிறதா ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ manimegalai பிக் பாஸ் ஷோவில் என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.